GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays அது நம்ம GT.
யார், அவர் மீது உள்ள குற்றச்சாட்டு என்ன, அந்த வழக்கு என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், காவல்துறை விசாரணைக்கு அழைத்து சென்ற இளைஞர் காவல்துறையினரிடம் இருந்து தப்பியோடிய போது காவல்துறையினர் துரத்தி சென்றதில் கால்வாயில் விழுந்து உயிரிழப்பு ஏற்பட்டது. இதனை கண்டித்து உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை அண்ணா நகர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட யாதப்பா நகர் பகுதியைச் சேர்ந்த மூன் தினேஷ் மற்றும் அஜித் கண்ணா, பிரகாஷ் ஆகிய 3 இளைஞர்கள் மீது பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருந்துள்ளது. இந்த நிலையில் 3 பேரையும் விசாரணைக்காக அண்ணா நகர் காவல்துறையினர் இன்று காலை அழைத்து சென்றுள்ளனர். இந்நிலையில் மதுரை வண்டியூர் அம்மாதிடல் அருகே உள்ள புறக்காவல் நிலையத்தில் காவல்துறையினர் விசாரணை செய்த பின்னர் தினேஷ்குமாரிடம் 110 வழக்கு பிரிவின் கீழ் பாண்டில் கையெழுத்து பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அண்ணாநகர் காவல் நிலையத்திற்கு 3 பேரையும் அழைத்து செல்ல காவல்துறை வாகனத்தில் ஏற்றிய போது திடீரென மூன் தினேஷ் தப்பி ஓடியுள்ளார். இதனால் காவல்துறையினர் தினேஷ்குமாரை துரத்தி சென்ற போது வண்டியூர் கால்வாயில் குதித்த தினேஷ்குமார் அப்போது நீரில் உள்ள சகதியில் சிக்கி உயிரிழந்துள்ளார். தகவலின் அடிப்படையில் தல்லாகுளம் தீயணைப்புத்துறையினர் உடலை மீட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது அண்ணாநகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் அவரை விசாரணைக்காக அழைத்து சென்ற காவல்துறையினரை அடித்து கொலை செய்துவிட்டதாகவும் கூறி அவரது குடும்பத்தினர் மற்றும் வழக்கறிஞர்கள் உறவினர் அண்ணாநகர் காவல் நிலைய வாயிலில் நுழைவாயில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்ணாநகர் காவல்துறையினரை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி வருகின்றன. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. மகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாண்டியன். தவெக தலைவர் விஜய் கரூருக்கு சென்றால் அவரது உயிருக்கும் ஆபத்து.